Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான vlog வந்து பார்க்கலாமா? மண்டே அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நம்மளோட ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி காலையில் வந்து ஊருக்கு கிளம்புனாங்க சென்னைக்கு. அஞ்சு ஐம்பதுக்கு ட்ரெயின். ஸோ அவங்கள ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு போய் விடணுன்றதுனால நான் சீக்கிரமாக அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். அவங்கள கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்ததுமே நம்ம காலையில் சமையல் வேலையெல்லாம் பார்ப்போம்ல, அது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்து லஞ்சுக்கு சாதம் வந்து வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணிட்டேன். வெண்டைக்காய் செய்கிறப்ப வந்து அந்த வழுவழுப்பு அது அடியில் வந்து பார்த்திங்கன்னா கரையாத மாதிரி படிஞ்சிருக்குல்ல, இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா கிராச்சஸ்லாம் வந்து விழுவும், பாத்திரம் சீக்கிரமாக வீணாகும். அப்படின்றனால எப்போவுமே சமைச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஆறுனது தண்ணி வந்து ஊற்றி வச்சிட்டோம். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம அதுக்கப்புறம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அது எல்லாமே போயிடும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியதில்லை. நார்மலாக பாத்திரம் கழுவுற மாதிரி கழுவுனாவே போதும். நான் எப்போவுமே நம்ம சாதம் வடிக்கிற தண்ணிலாம் இருக்கும்ல, அது கொஞ்சம் சூடாக இருக்கும் பாருங்கள், அந்த தண்ணியை வந்து நம்ம பாத்திரத்தில் ஊற்றினோம் அப்படின்னா இன்னுமே ஈஸியாக வந்து எல்லாமே ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து வாஷ் பண்ணிடலாம் க்ளீனாக. அதனால் அதை வந்து ஊற வச்சுட்டேன். லெமன் சாதம் மாதிரி வந்து கிளறிட்டு பாப்பாவுக்கு மட்டும் கொடுத்து விட்டுட்டேன். எனக்கு வந்து சாதம் வச்சுக்கிட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஏதாவது செஞ்சுக்கலாம் சூடாக. எப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளாக ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணு நாள் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் அந்த ஓட்டை ஓடசல் எல்லாமே வந்து கொத்தி விட்டு எடுத்து தேய்க்கிறது பெயிண்டிங்காக அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்து ஃபுல்லாக டஸ்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து எப்படி இருந்தாலும் ஒரு கோட்டிங் பெயிண்ட் வந்து கலர் பெயிண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு தோணுச்சு. சரி, அவங்க இதை ரூம்குள்ளே போயிட்டு அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது, கிச்சனில் வந்து நம்ம மதியானம் ஏதாவது செஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அம்மா வந்து கீரை சாம்பார் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே வந்து எனக்கும் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதே நம்ம மதியானத்துக்கு சாப்பிட்டுக்கலான்னு நான் வந்து வெறும் சாதம் மட்டும் எனக்கு வச்சுக்கிட்டேன். காலையிலைக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஓட்ஸ் கஞ்சி வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டோம். அவன் அந்த வேலை எல்லாமே வந்து பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஒன் ஹவர் தான் ஆணுச்சு. அது இல்லாமல் சைட் பை வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வீடு கூட்டுறது, துணி துவைச்சி காய வைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினில் எடுத்து போடுறது, கொஞ்சம் கொஞ்சம் இருந்த மற்ற க்ளீனிங் ஒர்க்கு சாட்டர்டே சண்டே வந்து ஹஸ்பண்டே எல்லாத்தையுமே டேக் ஓவர் பண்ணி பார்த்துட்டாங்க. அப்படின்றனால அன்றைக்கி நம்ம கொஞ்சம் சோம்பேறியாக இருந்ததுனால ஒரு சில வீட்டு வேலைகள் நம்ம பெண்டிங் வச்சுருந்ததெல்லாம் அன்றைக்கி தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. காலையிலே எல்லா வேலையும் நான் வந்து சரசரன்னு பார்த்துட்டு அன்றைக்கி வந்து அடுத்த நாள் டியூஸ்டே வந்து அமேசானோட ஒரு கமிட்மெண்ட் வீடியோ ஒன்று போட வேண்டியது இருந்தது.
அது
அதுக்கான அன்பாக்சிங் அண்ட் then அதோட ஹால் வீடியோ வந்து முத நாளே நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாம் ரெடியாக வச்சுட்டோம்னா டியூஸ்டே வந்து போஸ்ட் பண்ணிடலான்ட்டு அந்த வேலையும் வந்து காலையிலே பார்க்கணும். வீடியோ எடுத்துட்டால் கூட போதும், எடிட்டிங் வந்து அதுக்கப்புறம் நான் பொறுமையாக உட்காந்து பண்ணிக்கலாம் அந்த மாதிரி நினச்சிட்டு வேக வேகமாக வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து ஒரு எட்டு மணிக்கு பாப்பா ஸ்கூலில் விட போகிறதுக்கு முன்னாடியே ஹால் வீடியோ எடுத்துட்டேன். அந்த ஹால் வீடியோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாப்பாவையும் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த எப்போவும் வர டைமை விட பெயிண்டிங் ஒர்க்குக்கு வந்து அன்றைக்கி ஆள் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. நான் வந்து வீடியோலாம் எடிட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி மண்டே போட வேண்டிய வ்ளாகையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்துக்கு நான் வாஷ் பண்ணுறதுக்கு வந்தேன். அதுக்குள்ளேயே அவங்க வந்துட்டாங்கன்றதுனால கிச்சனில் ஒரு ஸ்க்ரீனை போட்டு விட்டு வேக வேகமாக வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் கொண்டு போய் வச்சுட்டேன். இந்த கடாயில் தான் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து மீன் வந்து பொரிச்சிருந்தோம். அந்த மீன் பொரிக்கிறப்ப அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அப்படியே கரையாக சுற்றி படிஞ்சு போயிருந்தது. அதை வந்து நான் வந்து பித்தாம்பரி பவுட்ரு இருக்குல்ல, அது போட்டு தான் வந்து வாஷ் பண்ணேன். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
ட்ரைப்ளை கடாய் அப்படின்றதுனால க்ளீனிங் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு கடாய் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாத்திரம் அதே மாதிரி பித்தாம்பரி போட்டு போட்டு வாஷ் பண்ணால் க்ளீன் ஆகிடும். ஆனால் அந்த சைடில் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காப்பர் கோட்டிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது தேய்க்க தேய்க்க ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. சைடில் வந்து அந்த ஹேண்டில் கிட்டலாம் கரை மாதிரி அணைச்சி பாருங்கள், அது வந்து என்ன தான் தேய்ச்சாலும் எனக்கு க்ளீனே ஆகாத மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அதை போட்டு தேய்ச்சாலும் போகவே இல்லை. ஆனால் இந்த ட்ரைப்ளை கடாயில் நம்ம வந்து பித்தாம்பரி பவுட்ரு போட்டு தேய்க்கிறப்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது. தாளிப்பு கடாயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரைப்ளைக்கு வந்து மாறிட்டேன். இதுக்கு முன்னாடி நான்ஸ்டிக்கில் ஒரு குட்டி பாத்திரம் வச்சுருந்தேன். அதுவுமே பாருங்கள் கோட்டிங்லாம் போயிட்டு பேக் சைட்லாம் ஃபுல்லாக கரையாயிட்டு அதெல்லாம் போகவே இல்லை. ரொம்ப தேய்ச்சோன்னா அந்த கோட்டிங் எல்லாமே எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த ட்ரைப்ளை தாளிப்பு கடாய் வந்து பார்த்ததுமே வந்து டக்குன்னு எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு. இது ரெண்டுமே வந்து நான் ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாரில் தான் வாங்கியிருந்தேன். த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் அந்த மாதிரி ப்ரைஸில் தான் இருந்தது. அவ்வளோ இதுக்கு ஒரு குட்டி பாத்திரத்தை அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்கணுமான்னு நினச்சேன். ஆனால் க்ளீனிங் ரொம்ப ஈஸியாக இருக்குது, மெயின்டெனன்ஸும் பரவாயில்ல, எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. கிச்சனில் வந்து நம்ம இப்போ பாத்திரம் கழுவிட்டு இருந்தோமா, நான் சொன்னேன் பாருங்கள், இங்கே தான் இந்த டிஷ் வாஷரோட அவுட்லெட் பைப் கிட்ட இங்கே தான் வந்து அடைப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல தான் மேலே ஏறி நம்மளுக்கு கிச்சனுக்குள்ளே தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிச்சனுக்குள்ளே வராமல் இந்த பக்கமாக கார்டனுக்கு வந்து தண்ணி ஓடிடுது. அதனால வந்து நான் அதை ஓப்பனில் வந்து வச்சுட்டு தான் வெசல்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து மாஸ்டர் பெட்ரூமில் வந்து கலர் பெயிண்ட் அடிக்க போகிறாங்க அப்படின்னோடனே ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கலர் வந்து என்ன கலர் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு வீட்டில் நாங்கள் பேசிக்கிட்டப்ப வந்து ப்ளூ கலர் அப்படின்ற மாதிரி லைட் ப்ளூ அடிக்கணும்னு. அந்த லைட் ப்ளூலேயே நிறைய கலர் வேரியன்ட்ஸ் இருக்கும்ல, அதில் நாங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணியிருந்தோம் அதெல்லாமே லாஸ்ட் வ்ளாகில் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன் பாருங்கள். அந்த கலர் வந்து எப்படி வரப்போகுது, வாலில் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அன்றைக்கி காலையிலேருந்து லஞ்ச் டைம் வரைக்குமே வந்து ஃபுல் வாலும் வந்து தேய்ச்சி விடுற வேலை தான். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பட்டி அங்கங்கே அந்த ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் பூசியிருந்தாங்களா அதெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. நான் டஸ்ட்டு வந்து எங்கள் ரூம்குள்ளே தானே தேய்ச்சிட்டு இருக்காங்க, எங்கே எங்கே வரப்போகுதுன்னு பார்த்தா இந்த இடம்லாம் நல்லா தொடச்சி வச்சிருந்தேன். ஸ்க்ரீன் போட்டுமே டஸ்ட்டு வந்து பறந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நான் தொடச்சி விட்டதில் கூட கொஞ்சம் கவனிக்காமல் விட்டதுனால அந்த டஸ்ட்டு க நான் வீடியோ எடுக்கிறப்ப தெரிஞ்சுது. அதுதான் உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருந்தேன். லைட்டாக ஒரு மாதிரி மைன்யூட்டான டஸ்ட் வந்து அப்படியே பறந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. கிச்சனில் தான் நம்ம உட்காந்துருக்கோம், வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல வேலை பார்த்தாலுமே அந்த டஸ்ட் வந்து பறந்து வருது. இங்கே க சிஸ்டம் மேலேயுமே அந்த கீபோர்ட்லாம் பறந்து வந்து அப்படியே டஸ்ட்டு வந்து படிஞ்சு இருந்தது. ஸோ அதெல்லாம் திருப்பி ஒரு ரவுண்டு வந்து தொடச்சி விட்டுட்டு நம்ம போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் எடிட்டிங் வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த பேஸ்கெட்டு இன்றைக்கி வந்து ரெகுலராக டெய்லியுமே இப்போ நிரம்பிடுது. நிரம்பினதுக்கப்புறம் காலையில் பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் அங்கங்கே திணிச்சு வைக்க வேண்டியதெல்லாம் திணிச்சு வச்சுட்டு தேவையானதை மட்டும் மேலாப்பில் வந்து வைக்கிற மாதிரி செட் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் வந்து பார்ப்பேன். லஞ்சுக்கு முன்னாடியே வந்து வால் பெயிண்ட் வந்து ஒரு கொஞ்சம் அடித்து விட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்சுக்கு வந்து போனாங்க. அந்த கலர் அடிச்சிட்டு இருக்கப்பே வந்து அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டா எப்படி இருக்கும். இது வரைக்கும் நம்ம ஃபுல் ஒயிட், எனக்கு வந்து இந்த வீடு கட்டினப்பெல்லாம் வந்து ஒயிட்டில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே பெயிண்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒயிட்லேயே விட்டுருணும் அந்த மாதிரி தான். ஆனால் எல்லாருமே ஒயிட்லேயே விட்டுருங்க நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு மைண்டில் தோணுச்சுன்னா, நம்ம டைல் வந்து கீழே ஒயிட் டைல் தான் போட்டிருக்கோம், வாலும் ஒயிட்டாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக எல்லாம் பளிச்சுன்னு ஒயிட்டாக இருக்குது. ஆனால் அது வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் அந்த அளவுக்கு லுக்காக இருக்கே தவிர நேரில் பார்க்குறப்ப எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு வந்து ஃபீல் இல்லை. வால்க்கு வந்து கலர் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மைண்டில் இருந்துகிட்டு இருந்தது. கலர் பெயிண்ட் வந்து ரொம்ப டார்க்காலாம் போவேணாம், லைட் கலர்ஸாக பண்ணலான்னு. ஆனால் அது சீக்கிரமாக அழுக்காயிடும், கொஞ்சம் டார்க் போகலாம் அப்படின்ற மாதிரியும் ஃபேமிலியில் ஏதாவது சஜஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆளுக்கும் ஒன்று ஒன்று, ரொம்ப டார்க்காக போயிட்டாலும் ரூம் இருட்டாயிரும், சின்னதாக தெரியும். நம்ம லைட்டாக ரொம்ப லைட்டாக பண்ணோம் அப்படின்னாலும் ஒயிட்லாம் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அழுக்காயிடும். திருப்பி திருப்பி நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்றதுனால வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ எல்லாருமே எப்படி அடிக்கிறாங்க, ஒரு மூணு சைடு வந்து ஒரே மாதிரி லைட் கலர் அடிச்சுட்டு அதோட காம்பினேஷன் டார்க் கலர் வந்து ஒரு வாலில் வந்து டார்க்காக இருக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்டாங்க. வேண்டாமே வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து கபோர்டு கொஞ்சம் டார்க்காக போடுற மாதிரி தான் பிளான் இருக்குது. இந்த ரூம்க்கு கபோர்ட் நம்ம டோர் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம் அந்த ஷெல்ஃப்க்கு, அது கொஞ்சம் டார்க்காக தான் கலர் போட போகிறோம். அதனால நம்ம மற்ற மூணு வால்லையும் வந்து லைட் கலர்ஸ் இருக்கு இருக்கிறதே ஓகே. அப்போ நம்ம இந்த சைடு ஃபுல்லாக உள்ளே க்ளோஸாக இருக்கிற போகிறது தான், அதனால் உள்ளே வந்து அதே கலரே அடித்து விட்டுடலாம். வேறு ஏதாவது ஒரு சைடு வந்து ஆப்போசிட் சைடு இப்போ காட் போடுற சைடு நம்ம டார்க் கலர் அடித்தோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ரூம் இருட்டாக தெரியும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுனால நான் எல்லா சைடுமே ஒரே மாதிரி லைட் கலர்ஸ் எல்லா ரூமுக்கும் தனித்தனி செப்பரேட் கலர்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஆனால் எனக்கு லிவிங் ரூமுக்கு மட்டும் கலர் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக வந்து ஒரு ஃபீல் இல்லவே இல்லை. அதனால தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணோம். பெயிண்ட் வாங்கியாச்சு, அதை வந்து வெளியில் வறண்டாக்கு அடிச்சுக்கலாம், லிவிங் ரூமுக்கு கலர் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னுமே லைட் ஷேட் வந்து போயிட்டோம். அது பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றதே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வர ப்ளாக்லலாம் வந்து காட்டுறேன். இந்த கலர் வந்து இந்த ஷேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நேரில் பார்க்குறதுக்கு இது நம்ம கிச்சன் கலருக்கு தெரியுதா? ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் உங்களுக்கு க்ரீன் மாதிரி தெரியும், ஒரு சில இடத்துல ப்ளூ மாதிரி தெரியும். பட் லைட் ப்ளூ அதான் இதோட ஒரிஜினல் ஷேட். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து இந்த இடத்துல இப்போ நான் கரெக்டாக இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இடத்துல இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு லைட் ப்ளூ, அதுதான் ஒரிஜினல் கலர் நம்ம செலக்ட் பண்ணது. ஆனால் கொஞ்சம் தூரத்துலேருந்து நமக்கு வெளியில் லிவிங் ரூம்லேருந்துலாம் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக க்ரீன் மாதிரி, கிச்சனும் இதுவும் சேம் ஒரே மாதிரி கலரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. சேம் ரூமுக்கு என்ன கலர் அடித்தாங்களோ அதே கலரை வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமில் இருக்க அட்டாச்சு பாத்ரூம்லேயும் மேலே லேஃப்ட்டு அந்த இடம் எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து அடித்து விட்டுட்டாங்க. ஒரு கோட்டிங் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரூம் ஃபுல்லாக வால்லாம் வந்து தேய்ச்சி விட்டதுனால எல்லா இடத்துலையும் டஸ்ட்டு இருந்தது. ஸோ அது எல்லாம் ஷெல்ஃப்லலாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டி வீடு ஃபுல்லாக துடைக்கிறது, அந்த ரெகுலர் க்ளீனிங். இது வந்து பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆனது அப்படின்ட்டு ஒரு ஃபோர் டேஸாக வந்து இதே சேம் ரொட்டீன் தான் ஈவினிங் டைமில் வந்து போயிட்டுருக்கு. டஸ்ட்டு அள்ளுறது, அதுக்கப்புறம் துடைக்கிறது, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டியாகவே துடைக்கிறோம். தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம நைட்டு படுக்க முடியும். இல்லைன்னா குழந்தையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமமாயிடும். எங்கள் வீட்டில் எனக்கு டஸ்ட் அலர்ஜி, பாப்பாவுக்குமே வந்து டஸ்ட்லாம் வந்தது அப்படின்னா டக்குன்னு தும்மல் சளி அப்படி வந்துடும். எக்ஸாம் நேரத்துலன்னா அதுவும் ரொம்ப சிரமம் அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு அவளை பாப்பாவை வந்து டஸ்ட்லன்னு இல்லாத மாதிரி தான் வந்து வெளியிலே சைட்லேயே தான் பெயிண்டிங் ஒர்க் முடிச்சு நம்ம வீடு தொடச்சி முடிக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே ரொம்பலாம் விடுறதில்ல.
கிட்ஸ் பெட்ரூம்லலாம் அன்றைக்கி வேலை எதுவும் இல்லை அப்படின்னா ரொம்ப டஸ்ட்டு தான். அதனால் ஃபஸ்ட்டு அதை தொடச்சி விட்டுட்டு பாப்பா வந்து அங்கே தான் வந்து உட்காந்து ஹோம்ஒர்க்லாம் வந்து பண்ண சொல்லியிருந்தேன். எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் அந்த ஒர்க்லாம் வந்து பாப்பா அவளே வந்து தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்றத மட்டும் எட்டி எட்டி பார்த்துட்டு படிக்கிறீங்களா, சவுண்டு கேட்கலன்னா ஒரு சவுண்டு நம்ம கொடுத்து படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி மட்டும் கவனத்தை வந்து சிதற விடாத அளவுக்கு பார்த்துக்கிற முடிஞ்ச அளவுக்கு. காலையில் வந்து அந்த அமேசானோட ஹால் வீடியோவுக்காக நம்ம ட்ரெஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அதெல்லாம் வந்து ஒரு ரவுண்டு வந்து அந்த டேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி போடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம காய வச்சு எடுத்து நம்ம மடித்து வச்சிடலான்ட்டு நைட்டு வந்து அவங்க ஒர்க்லாம் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் லைட்டாக வந்து மைல்டான லிக்விட் வந்து போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ணுறதுக்கு வந்து போட்டிருக்கேன். ரெகுலராகவே வந்து இப்போ இந்த மாதிரி தான் ட்ரெஸ் வந்து நைட் நேரத்தில் வாஷ் பண்ணி சேரு டேபிள் அதை வந்து தொடச்சி விட்டுட்டு அதிலே எல்லாத்தையுமே வந்து துணிலாம் காய போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். கிச்சன்லேயும் சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. காலையில் நம்ம சமைச்சது தான். மதியானம் குழம்பு எடுத்துகிட்டு வந்தது கொஞ்சம் மீதி இருந்ததுனால அதை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதையே வச்சுக்கிட்டு நைட்டுக்கும் சாதம் இருந்தது. ஸோ அதே போட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் வெசல்ஸ் எல்லாமே ஒன்றுமே வந்து சமையல் செஞ்ச மாதிரியே தெரியலை. அதுக்கப்புறமே இவ்வளோ பாத்திரம் வந்து ஈவினிங்க்கு அப்புறம் சேர்ந்துருக்கு பாருங்கள். இடையில நம்ம டீ மட்டும் தான் ஒரு ரெண்டு டைம் வந்து போட்டோம். லெவன் ஓ கிளாக் போட்டோம். அதையும் ஆஃப்டர்நூன் வாஷ் பண்ணிவிட்டேன். ஈவினிங் டீ போட்டது நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பாத்திரங்கள் வாஷ் பண்ணதே இவ்வளோ சேர்ந்துருக்கு. அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீனாக தொடச்சி நீட்டாக நெக்ஸ்ட் டே வந்து காலையில் எழுந்திரிக்கிறப்ப நம்மளுக்கு எந்த வேலையுமே இருக்கக்கூடாது. ஏன்னா சாட்டர்டே சண்டே கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனமாக இருந்ததுனால தான் மண்டே அதிகமான வேலை. இன்றைக்கி நம்ம எல்லா வேலையும் கரெக்டாக முடிச்சு வச்சிட்டோமா, அடுத்து டியூஸ்டேலாம் எனக்கு வந்து ரொம்பவே வேலை கம்மியாயிடுச்சு. சீக்கிரமாகவும் வந்து ஒர்க்கை நான் முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் டைம், நான் எல்லா வேலையும் முடிக்கிறப்ப கரெக்டாக பத்தே கால். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பக்கத்துலேயே கோவிலில் வந்து திருவிழா, அதனால் வெடிலாம் வெடிச்சிட்டு மேலே தாளம்னு சவுண்ட்லாம் கேட்டுட்டு இருந்ததா. பாப்பா வந்து தூங்கிட்டாங்க போய். நான் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் அந்த அப்பப்போ வெளியில் எட்டி பார்க்குறது வெடி வெடிக்கிறப்ப. அதுக்கப்புறம் அந்த சவுண்டில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படியே அந்த காற்று ஜிலு ஜிலுன்னு ஜன்னல் வழியாக வரும் பாருங்கள் வராண்டால, அதை அப்படியே சுவாசிச்சுட்டு அங்கே நின்று கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து வேலை பார்ப்பேன். அது மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்துட்டு இருந்தேன். அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறப்ப பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கே வந்து நம்ம இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக எப்போல்லாம் பாப்பாவுக்கு வந்து இந்த டேர்ம் டூ ஆனுவல் எக்ஸாம் வந்து வருதோ அந்த நேரத்தில் தான் வந்து கரெக்டாக அந்த கோவிலோட திருவிழா வரும். மாசி மகம் அந்த நேரத்தில். இன்னைக்கு அன்றைக்கி தான் முதல் நாள் வந்து காப்பு கட்டுறாங்க. அன்றைக்கி வந்து வெடி மேளதாளம் எல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் அந்த டென் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிட்டுனாவே வந்து சாங் வந்து போட்டு விட்டுருவாங்க. சவுண்டாக இருக்கும். படிக்கிறதுக்கு அதுவுமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜன்னல் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு கதவுலாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே உட்காந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே மட்டும் அந்த காப்பு கட்டின அன்னைக்கு தான் நைட்டு லேட் நைட் வரைக்கும் சவுண்டு எல்லாமே கேட்டுகிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்தடுத்த நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. மைல்டாக ஆகிடுச்சு. கோவில்கிட்ட மட்டும் கேட்குற மாதிரி போட்டு விட்டுட்டு அதனால் பரவாயில்ல, ஹாப்பி தான். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. Bye friends.